ஸ்ரீரங்கம் கோவிலில் இடமாற்றி வைக்கப்பட்ட கம்பத்தடி ஆஞ்சநேயர் சிலையை மீண்டும் அதே இடத்தில் வைக்க கோரி ஸ்ரீரங்கம் அரங்கநாத சுவாமி கோவிலில் இருநூறுக்கும் மேற்பட்ட அடியார்கள் குழாம் உள்ளிருப்பு. ஸ்ரீரங்கம் அரங்கநாத சுவாமி கோவிலில் இடமாற்றம் செய்யப்பட்ட கம்பத்தடி ஆஞ்சநேயர் சிலையை மீண்டும் அதே இடத்தில் பிரதிஷ்டை செய்ய கோரி அடியார்கள் குழாம் அமைப்பைச் சேர்ந்தவர்கள் இன்று கொடிமரத்தின் அருகே அமர்ந்து பாடல்களை பாடி தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டனர். ஸ்ரீரங்கம் கோவில் ஆரியப்படால் வாசல் அருகே கம்பத்தடி ஆஞ்சநேயர் சிலை உள்ளது. மிகவும் பழமையான இந்த சிலை கடந்த இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு கோவில் நிர்வாகத்தால் நகர்த்தி வைக்கப்பட்டதாக கூறப்படுகின்றது. இதற்கு பெருமாள் அடியார்கள் கடும் எதிர்ப்பு தெரிவித்து மீண்டும் அதே இடத்தில் ஆஞ்சநேயர் சிலையை நிறுவ வேண்டும் என வலியுறுத்தி பல்வேறு கட்ட போராட்டங்களை தொடர்ந்து நடத்தி வருகின்றனர். இந்நிலையில் இந்த விவகாரம் தொடர்பாக இந்து சமய அறநிலைத்துறை மற்றும் கோவை நிர்வாகம் சார்பில் தொடர்ந்து பேச்சுவார்த்தை நடத்தி பல மாதங்களாகியும் எந்தவித நடவடிக்கையும் எடுக்காததை கண்டித்தும் ஆஞ்சநேயர் சிலையை அதே இடத்தில் நிறுவ கோரியும் தற்போது கம்பத்தடி ஆஞ்சநேயர் சிலை அருகே இருநூறுக்கும் மேற்பட்ட பெருமாள் அடியார்கள் அமைப்பைச் சேர்ந்தவர்கள் பெருமாள் பாடல்களை பாடியபடி சுமார் இரண்டு மணி நேரம் அமர்ந்து தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இதன் காரணமாக கோவிலுக்கு வரக்கூடிய பக்தர்கள் சுவாமி கும்பிடுவதற்கு சிரமத்தை ஏற்படுத்தி வருகின்றது. தொடர்ந்து போராட்டக்காரர்களிடம் காவல்துறையினர் மற்றும் கோவில் நிர்வாகத்தினர் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டு வருகின்றனர்.